நேர்களே, சென்னையில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களை காவல்துறையினர் அடித்து உதைத்து அப்புறப்படுத்தியதாகவும் மாணவிகளிடத்தில் தகாத முறையில் நடந்து கொண்டதாகவும் புகார்கள் எழுந்துள்ளன. திருவள்ளூர் டிடி மருத்துவக் கல்லூரியின் அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டதை அடுத்து தங்களை வேறு கல்லூரிக்கு மாற்றக் கோரி அக்கல்லூரி மாணவர்கள் கிண்டி எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தில் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி வந்தனர். இன்று அவர்களது போராட்டம் பதினேழாவது நாளாக நீடித்தது. அவர்களை பார்வையிட வைகோ இன்று வருகை தரவுள்ளதாக இருந்தது. இந்த நிலையில் திடீரென அங்கு புகுந்த காவல்துறையினர் மாணவர்களை பலவந்தமாக வெளியேற்றியதாகவும் மாணவிகளிடத்தில் தகாத முறையில் நடந்து கொண்டதாகவும் புகார்கள் எழுந்தன.
திடீர்னு எங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அரெஸ்ட் பண்ணிட்டு போறதுக்கு என்ன ரீசன்? நாங்க படிக்கிட்டு இருக்கோம். சும்மா நினைச்ச டைம்ல அரெஸ்ட் பண்ணிட்டு போறதுக்கு நாங்க என்ன தப்பா செஞ்சோம்? அவங்க வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. டூ டேஸ் முன்னாடி இப்படி தான் எங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் இது பண்ணிட்டு போனோம் இது பண்ணிட்டு போனாங்க. இப்பயும் அரெஸ்ட் பண்றாங்க. ரீசன் இல்லாம அரெஸ்ட் பண்றதுக்கு நாங்க என்ன பண்ணோம்? எங்களோட நாங்க எங்க ஸ்டடீஸ் வேணும் தான் நாங்க இப்போ வரைக்கும் நின்னுட்டு இருக்கோம். எல்லாரும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ எங்களுக்கு ரீசன் தெரிஞ்சாகணும். யாருமே சப்போர்ட் பண்ணல. இப்போ பொண்ணுங்க எல்லாரையும் அடிச்சிருக்காங்க. எங்க பொண்ணுங்களை ரெண்டு பொண்ணுங்க இப்போ மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. அவங்களே வெளியில ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகாம உள்ளே வச்சிருக்காங்க. எதுக்கு இப்படி பண்ணாங்க? பசங்க எல்லாரையும் போட்டு அடிச்சிருக்காங்க. அப்படி வச்சிருக்காங்க. தேவையான இடத்துல எல்லாம் கை வைக்கிறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் போலீஸ்னா என்ன வேணா பண்ணலாமா? ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்னு ஒரு இது கிடையாது யாருக்குமே.
இயர் எக்ஸாம் எங்களை எழுத வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா செகண்ட் இயர் எக்ஸாம் எழுத முடியாது, நாங்கள் எங்களுடைய கல்வி தொடர முடியாது அப்படின்ற காரணத்துக்காக நாங்கள் பல போராட்டங்கள், பல கோர்ட்டு கேஸ் எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். கடந்த பதினாறாவது நாள், இன்னி வந்து பதினேழாவது நாள், கடந்த பதினாறு நாளாக வந்து எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில் உள்ளிருப்பு போராட்டம் இருந்தோம். இன்றைக்கி வந்து வைகோ அவர் வந்து எங்களை பார்க்க வந்தாங்கன்னு எங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் இருந்துச்சு. பட் போலீஸ் வந்து காலையில் திடீர்னு இருந்து ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் இப்படி இப்படி இப்படின்றதுக்குள்ளே ஒரு அம் பொண்ணுங்க இருக்காங்க எங்கள் கூட, நாங்கள் பசங்க மட்டுமே இல்லை, ஒரு வலுக்கட்டாயமாக எல்லாரையும் தர தரன்னு இழுத்து உடனே பஸ்ஸில் எல்லாருமே ஒரு ஒரு கொடூரமான முறையில் தான் எல்லாருமே பஸ்ஸில் ஏற்றிட்டாங்க. எங்களோட கோரிக்கையும் யாரும் இது வரைக்கும் எதுவுமே கண்டுக்கல. எங்களை எல்லாரும் இந்த பஸ்ஸில் தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எங்கள் இரக்கத்தை பார்த்து தயவு செஞ்சு வந்து எங்களுக்கு உதவி செய்யுங்க ப்ளீஸ். இது வரைக்கும் அது வரைக்கும் எங்களோட போராட்டம் ஓயாது. எங்கள் எல்லாரையும் ம மற்ற மருத்துவக் கல்லூரியை பிரித்து போடுங்க, இல்லை எங்களுடைய கல்லூரியை அரசு ஏற்று நடத்துங்க. இந்த நூற்றி மூன்று குடும்பங்களை பரிதாபம் கண்டு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் தயவு செஞ்சு ஒரு நல்ல நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
நடந்தது மிகவும் கண்டிக்கத்தக்கது என்று சொன்னேன். அந்த மாணவிகளை, அந்த பெண் பிள்ளைகளை ஆண் போலீசார் அவர்களை தரதரவென்று இழுத்து கொண்டு போய் அடைத்திருக்கிறார்கள். ஏன் பெண் போலீசாரை விட்டு அவர்கள் கைது செய்கிறோம் என்று சொல்லி இருக்கலாமே. அந்த பெண் போலீசார் அதற்கு பிறகு இழிவான வார்த்தைகளை பேசியிருக்கிறார்கள். ஒரு பையன் அடிபட்டிருக்கிறான், ஒரு மாணவன். இது யார் காரணமோ அவர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட வேண்டும், நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அவர்கள் மீது. நான் காவல்துறை அதிகாரியை கேட்கிறேன், எப்படியாவது எங்களுக்கு ஒரு நிவாரணம் நீதி கிடைக்காதா என்று அழுகையும் கண்ணீருமாக இத்தனை நாட்கள் போராடி கொண்டிருக்கக்கூடிய இந்த மாணவ மாணவிகளினுடைய கோரிக்கையை அரசு நிறைவேற்ற முன்வர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.